ஈசனே சிவகாமி நேசனே எனைகின்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி Astro Shakthi நிர்வாகத்திற்கும் நன்றியும் வணக்கமும் மதிப்பையும் கூறி, இன்று 1/7/2025 ஜூலை மாத பிறப்பு. இந்த ஜூலை மாத பிறப்பு நமக்கு ஒரு மகத்தான பிறப்பு, நமது கர்மங்களை அறுக்கக்கூடிய பிறப்பு. தட்சணாயனம் உத்தராயணத்துல கடைசியா வரக்கூடிய ஆனி மாதத்துல வரக்கூடிய ஜூலை. கடகம். கடகம் கஷ்டம் அப்படின்னாலே கடகம் அப்படின்னு நினைச்ச காலம் போய், நஷ்டம் என்ற காலமெல்லாம் போய், இப்ப பெரும் வருவாய், உருவாய், அருவாய், உளதாய், இலதாய், மறுவாய், மலராய், மணியாய், ஒளியாய், கருவாய், உயிராய், கதியாய், விதியாய், குருவாய், வருவாய், அருள்வாய் குகனே. எல்லாமே செல்வம்தான். நீ எல்லாத்தையுமே எனக்கு கொடுப்ப. நீ குருவா வருவ, நீ குருவா வந்து அருள்வாய், நீ மணி முத்து மாலை கொடுப்ப, எனக்கு ஞானத்தை கொடுப்ப, எனக்கு பேரும் புகழும் கொடுப்ப. எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது யாரு? அந்த செவ்வாய் பகவான். அந்த பவளம் போன்ற முகத்துக்கு உரியவர், அழகுக்கு உரியவர், அடக்கத்துக்கு உரியவர், ஞானத்துக்கு உச்சம், ஞானத்தின் உச்சம் முருகப்பெருமான், ஞானத்தின் அடையாளம் முருகப்பெருமான். அப்ப அவரு உங்களுக்கு எப்படி இருப்பார்? கடகத்துக்கு யார் இருப்பார்? தாய் பாசம், தந்தையோட தாய் பாசம். அப்ப கடகத்துக்கு எப்படியெல்லாம் செவ்வாய் வேலை செய்து பாருங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த இடத்துல நீச்சமா இருக்கார். இதுக்காகத்தான் ஐயா அடிக்கடி இந்த நீச பங்க ராஜயோகம்னு சொல்லுவேன். இதற்காகத்தான் அடிக்கடி அதை நீச பங்க ராஜயோகம்னு சொல்றோம். அதனால நிச்சயமாக கடகராசி அன்பு, பாசம், நேசம், வெளி உணர்வு, வெளிப்பாடு, தில்லா இருக்கணும், அழகா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும். தாய்க்கு மருத்துவ செலவை குறைக்கணும், தாய்க்கு உடல் நலத்தை பேணணும். அந்த எண்ணங்களோட வருமானம் மட்டும் கிடையாது. நினைச்சா போதுமா? செயல்படுத்தணும். அப்ப அதுக்கு வருமானம் கிடையாது. அந்த வருமானத்தை கூட்டி கொடுக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், செயல்படுத்தணும் என்ற சிந்தனையோடு சிற்பி, சிந்தனை சிற்பி, வணக்கத்துக்குரிய கலைஞர் அவர்தான். கடகராசி, கடக லக்கணம், சாரி கடக லக்கணம் ரிஷபராசி. கடக லக்கணம் எப்படி இருக்கணும்? கற்பனை திறன் எப்படி இருக்கணும்? அந்த முக தோற்றம் எப்படி இருக்கணும்? முக பாவனை எப்படி இருக்கணும்?
அந்த அளவுக்கு கடகம் கஷ்டப்பட்ட காலங்கள் முடிஞ்சு இப்ப ஒரு பெருவாழ்வு வரக்கூடிய நேரம். நீர் சம்பந்தப்பட்ட தொழில், ஜலம் சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி கங்கை வழிபாடு, கங்கா காவேரி வழிபாடு ரொம்ப சிறப்பா இருக்கும். கடகராசிக்கு, விருச்சக ராசிக்கு, மீன ராசிக்கு கங்கை வழிபாடு, கங்கையை போற்றுதல், கங்கையை போற்றுதல், காவேரியை போற்றுதல், காவேரியை போற்றுதல், கங்கை காவேரி பவானி, அந்த 7 சப்தகன்னி வழிபாடு மிக மிக உயர்ந்தது. கடகத்துக்கும் மிக மிக உயர்ந்தது. தாய்மையினுடைய திருவடியை எங்க வணங்கணும்னா கடகத்துல, தாய்மையினுடைய திருப்புகழை பாடணும்னா கடகத்துல. என்னைக்குமே எல்லா வகையிலும் கட்டிக்காரவங்களா இருப்பாங்க, எல்லா வகையிலும் கட்டிக்காரவங்க இருப்பாங்க கடகத்துல இருக்கிறவங்க. தனுசு லக்கணம், கன்னியா லக்கணம், மீன லக்கணம், அதாவது தனுசு லக்கணம், கன்னியா லக்கணம், மீன லக்கணம், மிதுன லக்கணம், இந்த 4 உபய லக்கணம் இருக்கிறவங்க கடக லக்கணம், கடக ராசிக்காரவங்களை பிடிக்க முடியாது, பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு செல்வாக்கும் சிறப்பா இருக்கும், அறிவா இருக்கும், ரொம்ப சட்டம் எதை எல்லாத்தையும் தாங்கக்கூடிய இருக்கும். அப்ப நீர் சம்பந்தப்பட்டது சப்மிரிசன், வெள்ளை சம்பந்தப்பட்டது சங்கு, மல்லிகை பூ, மலர்கள், மருத்துவம், சித்த வைத்தியம், மாந்திரீகம், எல்லா தொழிலுக்கும் யாரு உத்தரவாதம் கொடுக்கிறது? ஆதிபராசக்தி என்ற தாய் மூலவர் அவர்தான். கண்டிப்பா கடகராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல நீங்க செய்யக்கூடிய தொழிலை செஞ்சுட்டு வாங்க, உங்க ராசிக்கு ஓரளவுக்கு நன்றாவே இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு குரு வந்து இப்போ உங்க ராசியில தான் பிறந்திருக்கார், 2ல தான் உங்களுக்கு இருக்காரு பூரத்துல. இந்த மாசம் 1/7 ஜூலை மாசம், ரைட்டுங்களா? கண்டிப்பா உங்க ராசிக்கு சக்சஸ் பண்ணுவார். அம்பாள் வழிபாடு, அந்த முருகன் வழிபாடு, வேல் விருத்தங்கள், சண்முக கவசங்கள், அம்பாளுடைய நாமங்கள், லலிதா சஹஸ்ரநாமம், பவானி அஷ்டகம், இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும்.